இதை வச்சிருந்தோம் அப்படின்னா பெண்களுக்கு நகை பண வசதியெல்லாம் கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். பழைய ஆளுங்கள்லாம் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களுடைய அம்மாலாம் பயன்படுத்தினதாக இருக்கும், அம்மாலாம் போட்டிருந்துருப்பாங்க. அத்தனை சக்திகள் உண்டு. ஏன்னா மங்களத்தை கொடுக்கக்கூடியது அது. அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. அது தங்கத்தில் வாங்கிக்கிங்க. தங்கத்தில் இல்லை அப்படின்னா ஐம்பொன்னில் விற்கிது. இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் பாருங்க, இப்போ ரேவதி நட்சத்திரம்னு இருக்கும் உதாரணத்துக்கு. அப்படின்னா அவங்க கேலண்டரில் பார்த்தா ரேவதி நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும் மாசத்துல. அன்னைக்கு அதே மாதிரி வடக்கன் பார்த்தா என்னடா இதுக்கு வந்து இவ்வளோ ஒரு பவரா? அதுக்கு வந்து என்னன்னா தேவதைகள் வந்து அதில் உட்காரும் அப்படின்றாங்க. அதனால தான் அந்த காலத்தில் வந்து இந்த சீமந்தம், அப்புறம் வந்து கல்யாணம், பொண்ணு பெரிய. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பெண்களுக்கு பணம், நகை, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு, அதுவும் வந்து ஒரு நகை தான். இதை வச்சிருந்தோம் அப்படின்னா பெண்களுக்கு நகை, பண வசதியெல்லாம் கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் அது. இது இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற விதம் தான் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. இப்போ அது இல்லாமல் போச்சு. பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நகைகளில் அது ஒரு ரகம், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது கணையாழி, மங்கள கணையாழின்னு சொல்லுவாங்க அதை. மங்கள கணையாழி அப்படின்னா நல்ல ஒரு மங்களகரமான மோதிரம், வேற ஒன்றும் கிடையாது. மங்களகரமான ஒரு மோதிரத்துக்கு தான் அது அப்படி ஒரு பேர் பழையசில். அதை சமீப பேர் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த யோகம் அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுக்குற ஒரு மோதிரம் எது அப்படின்னா, வங்கி மோதிரம்னு ஒரு மோதிரம். அதுக்கு பேர் வங்கி மோதிரம்னு சமீப பாஷையிலெல்லாம் சொல்கிறது உண்டு. வங்கியா அப்படின்னா என்னன்னா கொஞ்சம் பெரியவங்க கிட்ட கேளுங்க. பெரியவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அது வங்கி மோதிரம்னா என்னன்னு சொல்லுவாங்க. இல்லை நெட்டில் போட்டு பாருங்க வங்கி மோதிரம்னா என்னான்ட்டு. பழைய ஆளுங்கள்லாம் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களுடைய அம்மாலாம் பயன்படுத்தினதாக இருக்கும், அம்மாலாம் போட்டிருந்துருப்பாங்க. ஒன்றும் இல்லை, அந்த மோதிரம் எப்படி இருக்கும்னா ரவுண்டாக இல்லாமல் இப்படி எஸ் யூ மாதிரி வளைஞ்சி இப்படி ஒரு யூ மாதிரி வளைஞ்சிருக்கும். அது நீங்கள் பார்த்தா தான் தெரியும். அது இது நெட்டில் போட்டு பாருங்கள், இல்லை யார்கிட்டயாவது பெரியவங்க கிட்ட கேட்டு பாருங்க. வங்கி மோதிரம் அத்தனை அனுகூலமான, அதாவது மங்கள கணையாழி, மங்களகரமான ஒரு மோதிரம். எல்லாரும் போட்டிருப்பாங்க அப்பெல்லாம். கல்யாணம் காட்சின்னா கல்யாணத்துல கண்டிப்பா வங்கி மோதிரம் உண்டு பெண்ணுக்கு. ஒன்றும் இல்லை, கையில நம்ம அப்போல்லாம் இப்போ வந்து வேற மாதிரிலாம் இப்போ இந்த கல்யாண பொண்ணுக்கு டிசைனாக அந்த கையிலெல்லாம் போடுறது. அப்போல்லாம் வங்கி காப்புன்னு ஒரு காப்பி தான் அந்த கையில மாட்டுவாங்க. ரெண்டு கையில அப்படி மாட்டி விட்டுடுவாங்க கல்யாணத்துல. நான் சொல்றது கல்யாணமோ அல்லது நமக்கு வீட்டில் சீமந்தங்கள், நல்ல விசேஷமான விஷயங்கள், இல்லை பொண்ணு பெரியவளாயிடுவா இல்லையா, அந்த மாதிரி நேரத்துலலாம் வங்கி காப்புன்னு போட்டு விடுவாங்க கையில.
அது ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. இப்போல்லாம் மாறி அது இது இல்லை, வேறு வேறு மாதிரி பட்ட பட்டையாக நோவெல்லாம் கட்டுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அது விசேஷம். அதே தான் மோதிரமாக இருக்கும், தங்கத்தில் இருக்கும். இவ்வளோதான் விஷயம். அந்த வங்கி மோதிரத்துக்கு அத்தனை சக்திகள் உண்டு. ஏன்னா மங்களத்தை கொடுக்கக்கூடியது அது. இன்னொன்று, அது கொஞ்சம் சைஸ் எப்படின்னா, ஒரு இப்போ மோதிரம், இப்போ ஒரு மோதிரம் வச்சுருக்குறோம்னா அந்த மோதிரம் கரெக்டாக சைஸ் இல்லைன்னா போட முடியாது. இது அப்படி இல்லை, கொஞ்சம் சைஸ் முன்ன பின்னாலும் அப்படி அமுக்குனீங்கன்னா கரெக்டாக செட் ஆகிக்கும். அந்த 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 டைப்பில் தான் இருக்கும். அது ரொம்ப அருமையான ஒரு கணையாழி மோதிரம் அது. அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. அது தங்கத்தில் வாங்கிக்கிங்க. தங்கத்தில் இல்லை அப்படின்னா ஐம்பொன்னில் விற்கிது இப்போது. நம்ம கூட கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அதை நிறைய மக்களுக்கு பூஜையில் வச்சு கொடுத்துருந்தோம். அப்புறம் நம்ம அதை நிப்பாட்டிட்டோம், பண்ணுறதில்லை. இப்போ அது நம்மக்கிட்ட இல்லை. நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் இப்போ அந்த கவரிங் தங்கத்தில் எல்லா இடத்துலையுமே கேட்டால் கிடச்சிரும். அது பெரிய கடைகள் எல்லாத்துலேயுமே இருக்குது. இல்லை பஞ்சலோகம் நம்மகிட்ட தங்கம் வாங்குற அளவுக்கு இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு வாங்குற அளவுக்கு இல்லை நம்மக்கிட்ட அப்படின்னா பஞ்சலோகம் வாங்கிக்கிங்க. பித்தளை வேண்டாம், அது அரிக்கும். பஞ்சலோகம் நல்லாயிருக்கும், அது விற்கிது. இப்போ நீங்கள் வந்து ஆன்லைன்லலாம் போட்டால் கூட கிடச்சிரும் அது. இல்லைன்னா அந்த முக்கிய கடைகளில் அந்த கவரிங் கடைகளில் போய் கேட்டாலும் உங்களுக்கு இருக்குது வங்கி மோதிரம். அதை வாங்கிக்கிங்க. அத்தனை மாதிரி நல்ல ஒரு விஷயம் அது. இந்த பஞ்சலோகத்தில் வாங்கினீங்கன்னா கோல்டு பிளேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது கருக்கவும் கருக்காது சீக்கிரம். நீங்கள் கையில் போட்டுக்க போட்டுக்க அது பாட்டுன்னு ஷைனிங்காக இருக்கும் அது. இது ஒன்று வாங்கிக்கிங்க. தங்கமாக வாங்கினாலும் சரி, அல்லது நீங்கள் பஞ்சலோகத்தில் வாங்கினாலும் சரி, இந்த ரெண்டில் எது உங்கள் பண சௌரியம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்க. வாங்கி கொண்டாந்து பன்னீரில் ஊற விட்டுடுங்க. அதை பன்னீர் இருக்கு இல்லையா, கடையில் வாங்கி பன்னீரில் ஊற விட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து தண்ணியில் அலம்பிட்டு பாலில் போட்டுருங்க. பசும்பால் இருந்தால் நல்லது, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, கடை பால்லையே கூட கொஞ்சம் ஊற விட்டுடுங்க. அது எந்த கடைப்பாலாக இருந்தாலும் இப்போ ஒரு 4-5 ரகம் கடைப்பாலுன்றாங்க. நோ எல்லோ பாக்கெட்டு மஞ்சள் பாக்கெட்டுலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் எனக்கு கணக்கு இல்லை. நீங்கள் கடைப்பால் இப்போ பசும்பால் இல்லைன்னா கடைப்பாலில் போட்டுக்க வேணாம், அது ஏதாவது ஒன்று வாங்கிக்கிங்க. ஏன்னா இதை என்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க முன்ன ஒரு வீடியோவில் வேற ஒரு விஷயத்துக்கு பாலை பற்றி சொல்லும்போது, இல்லை இந்த ஆரஞ்சு பாலா இல்லை க்ரீன் பால் ஏதோ அது கவருக்கு தகுந்த மாதிரி பணம் கூடாது, அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒன்று போட்டுங்க, அதில் ஊற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து தண்ணியில் அலம்பி திரும்பியும் பன்னீரில் அலம்பிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும், என்னைக்கு போட்டால் இது விசேஷம் பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கணும். அதாவது சந்திர தரிசனத்தை அன்னைக்கு போட்டால் நல்லது. சந்திர தரிசனம்னா அமாவாசையிலேருந்து 3வது நாள். நீங்கள் கேலண்டரில் பாருங்கள், அமாவாசை அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சந்திர தரிசனம்னு ஒரு நாள் போட்டிருக்கோம். நிலா அன்னைக்கு தான் வெளியில் வரும். அன்னைக்கு வந்து நீங்கள் வடக்கு பார்த்து நின்று போடணும். அன்னைக்கு வெஜிடேரியனாக இருக்கணும். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக ஆகிட்டா கூட நீங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிடணும் அன்னைக்கு ஒரு நாளைக்கு. அப்புறம் அப்புறம் உங்கள் வழக்கப்படி இருந்துக்கலாம், அது விசேஷம். இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் பாருங்க, இப்போ ரேவதி நட்சத்திரம்னு இருக்கும் உதாரணத்துக்கு. அப்படின்னா அவங்க கேலண்டரில் பார்த்தா ரேவதி நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும் மாசத்துல. அன்னைக்கு அதே மாதிரி வடக்கன் பார்த்து நின்று போட்டுக்கலாம்.
அதாவது கையில் போடும்போது அந்த மாதிரி குளிச்சுட்டு கருப்பு ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் வேறு எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டு அதை கையில் மாட்டிக்கலாம். வலது கையில் போடுங்க, ரொம்ப நல்லது. அது வலது கையில் தான் போட்டுக்கணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். அது இந்த 2 நாள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விசேஷமான நாளாக இருக்கும். இல்லை இந்த 2 நாள் நமக்கு இதை தாண்டி வேணும்னா நீங்களா வீட்டில் ஒரு நல்ல நாள் ஏதாவது ஒன்று பார்த்து போட்டுக்கணும். ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் நீங்கள் இதை போட்டுக்கிறது நல்லது. வடக்கு பார்த்து நின்று போட்டுங்க. அன்னைக்கு வெஜிடேரியனாக மட்டும் இருந்துக்குங்க, வேற ஒன்றும் வேண்டாம். என்னடா இதுக்கு வந்து இவ்வளோ ஒரு பவரா இந்த மோதிரத்துக்குன்னா, அதாவது பவித்திரம், அதாவது கணையாழி, பவித்திர கணையாழின்னு ஒரு மோதிரம். பவித்திரம்னு சொல்லுவாங்க. பவித்திரம்னா சுத்தம்னு சொல்றது, சுத்தமானது, அதுக்கு பேர் பவித்திரம்னு. ஆனால் பவித்திரம்னு இன்னொன்று இருக்குது. எப்படின்னா, இந்த உங்களுக்கு தர்பை புல்லுல வாத்தியார்கள்லாம் அந்த வையர்லாம் பூஜை பண்ணாங்கள வாத்தியார்கள், அவங்க வந்து அதை போட்டு மோதிரம் மாதிரி போட்டுன்னு பூஜை பண்ணுவாங்க பாருங்க. அந்த பவித்திரம் இப்படி இப்படி பின்னி இருக்கும், அதுலேயும் மோதிரம் பண்ணி போடலாம். அது ஆண்களுக்கு, அது பெண்களுக்கு இதுதான், அதுக்கு ஈடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா, நீங்கள் அதுக்கு ஈடாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கும் அது. இது எப்படி, இதை என்ன சொல்கிறாங்க, பழைய காலத்தில் ஏதாவது ஒரு கதைகள் இருக்கும் இல்லையா, செவி வழி கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முறைக்கு, அதாவது அந்த மோதிரத்தை செய்திருக்கிற முறை பாருங்க, ஒரு டெக்னிக்கான முறையாக இருக்கும். அதாவது இப்படி வளைஞ்சு இப்படி யூ மாதிரி இருந்து இப்படி திருப்பினா இப்படியும் யூ மாதிரியே இருக்கும். அது நீங்கள் மோதிரமாக இப்போ என்கிட்ட இருந்ததுன்னா கூட காட்டுவேன், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இல்லை, அது இருந்ததுன்னா காட்டியிருப்பேன். முன்னெல்லாம் இருந்தது நம்மக்கிட்ட. அது நீங்கள் நெட்டில் போட்டால் வந்துடும். இப்போ தான் எது எது காணும்னா எதுனாலும் தெரியும்னாலும் நெட்டில் போட்டு பார்க்குறோமே. அதுக்கு வந்து என்னென்னா, தேவதைகள் வந்து அதில் உட்காரும் அப்படின்றாங்க. அதனால தான் அந்த காலத்தில் வந்து இந்த சீமந்தம், அப்புறம் வந்து கல்யாணம், பொண்ணு பெரியவளாயிட்டா அந்த வங்கி காப்பு புஜத்தில் போடுறது. போட்டால் இடது கையிலையும் வலது கையிலையும் வந்து 2 தேவதைகள் வந்து அண்டும்னா வந்து உட்காருமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை அப்போல்லாம். அப்போது அந்த சீமந்தம் பண்ணுற பொண்ணுக்கோ அல்லது கல்யாணம் பொண்ணுக்கோ அல்லது பெரிய வீட்டுக்கு பெரியவள் ஆகுது இல்லையா, பொண்ணு வயசுக்கு வரப்போ அந்த பொண்ணுக்கோ ஒரு பலம் கிடைக்கும் தேவதைகளால். அப்புறம் இந்த மோதிரத்தை ஒன்று போட்டு விட்ருவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கை யோகம், கை அதிர்ஷ்டம். எதுக்கு கையில் போடுறாங்க அப்படின்னா, இது ரெண்டும் தேவதை பலம்னு சொல்கிறாங்க. ரெண்டு கையில் போட்டால் தேவதைகளுடைய பலம். இது வந்து ராசி பலம். அதாவது நம்ம ஏதாவது எடுத்து கொடுத்தா நல்லது நடக்கும், கை ராசியாக இருக்க பொண்ணு பெரியவளான உடனே போட்டு விடுவாங்க. அதெல்லாம் அந்த சோழியை வந்து பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். சோழி, இந்த பல்லாங்குழி சோழியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது ஒரு 2-3 போட்டிருக்கேன் பாருங்க. அதெல்லாம் பெண்ணுக்கு யோகத்தை கொடுக்குறது. இந்த மோதிரத்தை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பெண்கள் போட்டுக்கிட்டாங்கன்னா அதிர்ஷ்டங்கள், பணம் நகை சேர்றதுக்கு, பணம் சேர்றதுக்கு, நகை சேர்றதுக்கு, அதிர்ஷ்டம் சேர்றதுக்கு, கை ராசியாக இருக்கிறதுக்கு, வியாபாரம் தொட்டு செய்யக்கூடிய வியாபாரங்கள் பலமாக இருக்கிறதுக்கெல்லாம் இது பயன்பாட்டில் இருக்கும். இதெல்லாம் பழைய காலத்து ஒரு ஸ்டைலு. இந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டால் இப்படிலாம் இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் கேட்டு பாருங்கள், இப்படி ஒரு மோதிரம் இருக்குதா, இதெல்லாம் போட்டது உண்டான்னு கேட்டு பாருங்கள். கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், ஆமாம் இருக்குதுன்னா இருக்குன்னு. இதுதான் பெரிய விசேஷம். இது இந்த மோதிரத்தை வாங்கிங்க, வாங்கி நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.